எனக்கு உன்ன விட்டா யாருன்னா இருக்கா கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி பண்ணனா என்னமா இந்த மாதிரி நேரத்துல வந்து காசு கேக்குறியம்மா எனக்கே வேலை இல்லாத இருக்கிற நகைகளை அம்மா நோக்கி சாப்பிட்டு இருக்கோம் சரிம்மா இங்கே பணம் கிடைச்சா அவங்களுக்கு தந்து அனுப்புறேன் இன்னும் செஞ்சிருக்க வீட்டுல இல்ல புள்ளி இல்லங்க நீ வேண்டாங்க நீ போய் கொடுக்க போனாலும் வானம் தன்னோடு எல்லை இங்கில்லை பார்காலம் நம்மோடு மண்ணி